வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 355வது பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடல் எந்த திணையை சார்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் குறிஞ்சி திணையை சார்ந்தது. குறிஞ்சி திணை அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே நடந்த ஒரு காட்சி தான் இந்த பாடல். இந்த பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. அதாவது தோழி பேசக்கூடிய வகையில், தோழி என்பவள் யார் அப்படின்னா தலைவிக்கு நெருக்கமானவள். அந்த தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையில அந்த களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை, அந்த அதாவது திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்க்கையாகட்டும் சரி, திருமணத்திற்கு பின்னாடி கற்பு வாழ்க்கையாகட்டும் சரி, இந்த ரெண்டு நேரத்துலையும் அவங்க வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவள் தான் இந்த தோழி. அப்போது இந்த தோழி தான் தலைவனிடத்தில் பேசுகிறாள். இந்த பாடல் அப்படித்தான் அமையுது. எதற்காக பேசுகிறாள்னு பார்த்தா, அந்த தலைவன் தலைவி அந்த இருவருக்கும் இடையில அந்த காதல் என்று சொல்லக்கூடிய பிறருக்கு தெரியாத அந்த களவு வாழ்க்கை போயிட்டு இருக்குது. தலைவன் முன்பு மாதிரி இப்போ தலைவியை சந்திக்க அடிக்கு ஒரு முறை வருவதில்லை. இப்போ தலைவனுடைய வரவு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்போ இதனால் தலைவி ரொம்பவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா. அந்த வருத்தத்தை பார்த்து உணர்ந்தவள் தான் இந்த தோழி. அப்போ ஒரு நாள் தலைவன் வருகிறான். அப்போ அந்த நேரத்தில் தலைவியினுடைய மனநிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிய வச்சு சீக்கிரமாக, அதாவது விரைவாக தலைவி திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறத ஒரு வெளிப்படையாக சொல்லாமல் ஒரு ஒரு மறைமுகமாக அப்படி சொல்லக்கூடிய வகையில் அந்த தோழியானவள் அந்த தலைவனிடத்திலே பேசுகிறாள். அப்படி அமைந்ததுதான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புதல்வன் ஈன்ற பூங்கண் மடந்தை முளைவாய் உருக்கும் கைபோல் காந்தல் குளைவாய் தோயும் கொழுமடல் வாழை அம்மடல் பட்ட அருவித்தீம் நீர் என்பதாக தொடங்கி மொத்தம் 11 அடிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதல்வன் ஈன்ற பூங்கண் மடந்தை. புதல்வன் அப்படின்னா மகன். ஒரு மகனை ஈன்றன பெற்றெடுத்த பூங்கண் மடந்தை, பூ மாதிரி நீலமலர் மாதிரி கண்களுடைய மடந்தை, மடந்தைனா பெண். அந்த ஒரு ஒரு மகனை பெற்றெடுத்த அந்த நீலமலர் போன்ற கண்களுடைய ஒரு பெண் என்ன செய்கிறாள்? தன்னுடைய முளைவாய் உருக்கும் கை போல. தன்னுடைய முளை அப்படிங்கிறது மார்பு. அந்த குழந்தைக்கு பால் ஊட்டணும் இல்லையா? அப்போ அந்த தாய் என்ன பண்ணுகிறாள்? அந்த குழந்தைக்கு பால் குடிக்க தெரியாது. அப்போ என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய மார்பு காம்பை அந்த கையால் பிடித்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள். அது மாதிரியான ஒரு காட்சி அந்த மலையில நடக்குதான். என்ன காட்சினா, காந்தல் குலைவாய் தோயும் கொழுமடல் வாழை அம்மடல் பட்ட அருவித்தீம் நீர் செம்முக மந்தி ஆறும் நாட. அது மாதிரி ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அங்கே அந்த தாய் எப்படி தன்னுடைய மார்பை பிடித்து அந்த குழந்தைக்கு பாலூட்டுகிறாளோ அது மாதிரி அங்கே காந்தல் பூ மலர்ந்திருக்கிறது. காந்தல் பூ பார்த்தீங்கன்னா பெண்களினுடைய கைவிரல் மாதிரியே இருக்கும். அப்போ அந்த தாயினுடைய கைவிரலை இங்கே ஓமையாக சொல்கிறாங்க. அது மாதிரி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாழை மடல்லிருந்து தண்ணி கொட்டுதான், அந்த அருவி நீர் கொட்டுதான். அப்போ அந்த குழந்தையை பாலை பருகிற மாதிரி காந்தல் பூங்கொத்துக்களோடு இருக்கக்கூடிய அந்த வாழை மடலிருந்து அந்த நீரை அந்த சிவந்த முகம் இருக்கக்கூடிய ஒரு பெண் குரங்கு வந்து பருகுதான், குடிக்குதான். அப்படிப்பட்ட மலைநாட்டை உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழியானவள் ஓமை காட்டுகிறாள். அதாவது ஒரு பெண் மந்தி என்ன பண்ணுதுன்னா அந்த வாழை மடல்லேருந்து தண்ணி குடிக்குது. அந்த வாழை மடலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காந்தல் மலர் இருக்குது. அப்போ அந்த காந்தல் மலருங்கிறது அந்த தாயினுடைய கை மாதிரியும், அந்த வாழை மடல் வந்து மார்பு மாதிரியும், அந்த குழந்தைக்கு ஓட்டுற மாதிரியும் அப்படியாக இங்கே ஒரு ஓமை காட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மலைநாட்டை உடையவனே, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரீகர். இது வந்து ஒரு பிரபலமான அடி. இந்த ரெண்டு அடியுமே, அதாவது நமக்கு முன்னாடி இருந்து, முந்தைனா முன்னாடி இருந்து, நட்டோர்னா நமக்கு நட்புடையவர்கள், நஞ்சு கொடுத்தாலும் விஷமே கலந்து கொடுத்தாலும் அது அவங்களுக்கு தெரியும் நமக்கு விஷம்தான் கொடுக்குறாங்கன்னு. அப்படி கொடுத்தாலுமே நாகரிகம் கொண்டவர்கள் அதை வாங்கி குடிப்பார்களாம். நமக்கு விஷம்தான் கொடுக்குறான்னு தெரிஞ்சாலும், அந்த நஞ்சு தான் கொடுக்குறான்னு தெரிஞ்சாலும் வாங்கி, அதுதான் நாகரிகம். அதான் நமக்கு முன்னாடி இருந்து அந்த நண்பர்கள் நமக்கு விஷமே கொடுத்தாலும் அதை வாங்கி குடிக்கிறதா நாகரிகம். அப்படிப்பட்ட நாட்டை, அப்படிப்பட்ட நிலையுடையவர்கள் அன்புடையோர் இல்லையா? அவங்க மேலே அன்பு வச்சுருக்காங்க, அவங்க விஷமே கொடுத்தாலும் வாங்கி குடிச்சுக்குவாங்க. அதான் அப்படியாக அவங்க மேலே வச்சிருக்கிற நட்பை மெய்ப்பிப்பாங்க. அந்த மாதிரி அழகிய கூந்தலையுடைய என் துடைய தோள் அம்சில் ஓதி, அழகிய செலவாகிய, ஓதினா கூந்தல்னு அர்த்தம். அழகிய செலவாகிய கூந்தலை உடையவள் யார் அப்படின்னா என்னுடைய தலைவி. அம்சில் ஓதி என் தோழி, அவள் வந்து தோள் துயில், அவளுடைய தோளில் நீ வந்து சாஞ்சுக்கிறத தூங்குறத உன்னுடைய மனசுல இன்பமா நீ எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை எடுத்துக்காட்டி பரவாயில்ல. என்கண் ஓடி அழிமதி, அது நீ என்கண், என் மேலே உனக்கு ஒரு பிரியம் இருக்கும் இல்லையா, எனக்காக நீ ஒரு அருள் செய்யணும், எனக்காக வேண்டியாவது ஒரு பிரியத்துக்காகவாவது நீ அருள் செய்யணும். இவள் வந்து நின்கண் அல்லது பிரிதியாதும் இல்லை, இவளுக்கு உன்னுடைய அன்பை தவிர அவளுக்கு வேற எதுவுமே இந்த உலகத்திலே இல்லை. அப்போ நீ வந்து அவகிட்ட உண்மையான பாசமாக எல்லாட்டையும் பரவாயில்ல, அவகிட்ட கொஞ்சம் கருணையாவது காட்டேன். ஏன்னா அவனால் உன்னுடைய பிரிவு வந்து தாங்க முடியல, அந்த பிரிவினுடைய துயர்னால அவ ரொம்ப மெலிஞ்சு போகிறா, அவளுடைய வருத்தமும் துயரமும் எனக்கு மட்டும்தான் புரியுது. ஆக இப்படியாக சொல்லி ஒருவாறு அந்த தலைவனுக்கு அந்த தலைவியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத புரிய வச்சு விரைவில் அந்த தலைவியை நீ திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய வகையில தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்படியாக அமைந்த ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த பாடல்.
பாருங்க, இந்த பாடலுடைய பொருள் மறுபடியும் பார்க்கலாம். அந்த புதல்வனை பெற்றெடுத்த தாய், அவருடைய கண்கள் நீலமலர் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தாய் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய மார்பை பிடித்து தன்னுடைய கையால் பிடிச்சு அந்த புதல்வனுடைய வாயில வச்சு பால் ஊட்டுவா. அது மாதிரி அந்த குழந்தை எப்படி பாலை குடிக்குதோ அது மாதிரி காந்தல் பூங்கொத்துக்களோடு, ஏன் காந்தல் சொல்கிறாங்க, காந்தல் பெண்ணுடைய கைவிரல் மாதிரி இருக்கிறதுனால அதோட பொருந்தி வாழை மடல் இருக்கிறது. அந்த வாழை மடல் அந்த தாயினுடைய மார்பு மாதிரி, அதுலேருந்து நீர் கொட்டுதான். அந்த நீர் கொட்டுதான். அந்த நீரை வந்து சிவந்த முகமுள்ள பெண் குரங்கு அப்படி பருகி குடிக்குதான், பருகுதான், குடிக்குதான். அப்படிப்பட்ட மலைநாட்டை உடையவனே அப்படின்னு சொல்லி அந்த அந்த தோழியானவள் தலைவனை கூப்பிட்டு பேசுகிறான். அப்படிப்பட்ட மலைநாட்டை உடையவனே, நல்ல கண்ணோட்டம் உடையவங்க, அவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் உடையவங்க, தமக்கு முன்னாடி நமக்கு பிடிச்சமானவங்க அந்த நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷத்தவே கலந்து கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாலும் அதை விஷம் என்று கருதாமல் நாகரீகம் கருதி வேண்டான்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அதை வாங்கி குடிப்பார்கள். அப்போ அவங்க மேலே தான் வைத்திருக்கக்கூடிய அந்த உண்மையான அந்த அன்பு என்பது எது அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிவிப்பாங்க. அப்படிப்பட்டவள் தான் என்னுடைய தோழியும் கூட. என்னுடைய தோழியினுடைய தோளில் நீ துயில்வதை, நீ உறங்குவதை உன்னுடைய உள்ளத்தில் இன்பமாக கொள்ளாவிட்டாலும் பரவாயில்ல, நீ என்பால் உள்ள அன்பின் காரணமாக எனக்காக வேண்டியாவது இவளுக்கு நீ கருணை காட்டு. இவளுக்கு உன்னுடைய அன்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது, இவளுக்கு உன்னை விட்டால் வேற யாருமே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் இந்த தலைவியானவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆகவே நீ அந்த தலைவிக்கு அருள் செய்யணும், கருணை காட்டணும். அப்போ கருணை காட்டினா என்ன அர்த்தம்னா கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போது திருமணத்திற்கு முன்னாடி நீ எங்கே போகிற, என்ன பண்ணுற அப்படிங்கிற அந்த விவரம் எதுவுமே அந்த தலைவிக்கு தெரியல. அப்போது உன்னுடைய வருகை நிகழாத போது அவள் வந்து ரொம்பவுமே துயரத்தில் இருக்கிறாள். ஆக நீ விரைவில் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாள். அந்த வெளிப்படையாக சொல்லலை, இப்படி சொல்கிறதன் மூலமாக அந்த தலைவன் உணர்ந்து கொண்டு அந்த விரைவாக அந்த தலைவியை திருமணம் பண்ணிக்க முடிவு பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த தோழியானவள் தலைவனுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து ரொம்பவுமே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. பாடலை பாருங்க. புதல்வன் ஈன்ற பூங்கண் மடந்தை முளைவாய் உருக்கும் கைபோல் காந்தல் குளைவாய் தோயும் கொழு மடல் வாழை அம்மடல் பட்ட அருவி தீம் நீர் செம்முக மந்தி ஆறும் நாட முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் அம்சில் ஓதி என் தோழி தோள் துயில் நெஞ்சின் இன்புறாய் ஆயினும் அது நீ என்கண் ஓடி அழிமதி நின்கண் அல்லது பிரிதியாதும் இழலே அப்படின்னு இந்த பாடல் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இந்த முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் அப்படிங்கிற மாதிரியே திருக்குறள்லையும் ஒரு குறட்பா உண்டு. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னு திருக்குறள்லையும் இதே கருத்தோட ஒரு குறட்பா உண்டு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.